ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு முருகர் உங்களுக்காக சொல்லும் அருள்வாக்கு என்ன, முருகரின் அருள்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு டைம்லெஸ் வீடியோ. நீங்கள் எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலும் முருகர் சொல்கிற அருள்வாக்கு அந்த டைமுக்கு உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும். பார்க்கலாம் முருகரின் அருள்வாக்கு என்ன. பொறாமை, கோபம், பேராசை, பகை ஆகிய மன அழுக்குகளை தியானம் எனும் நீரால் கழுவ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறாமை, கோபம், பேராசை, பகை இது எல்லாமே மன அழுக்குகள். இந்த அழுக்குகள் போகணும்னா தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு முருகர். உங்களில் யாருக்காவது கோபம் அதிகமாக வந்தாலோ, இல்லை பகை மன மனப்பான்மையில் இருந்தாலோ, இல்லை மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுற மாதிரி உங்களுக்கு தோணினாலோ, இல்லை ஏதாவது ரொம்ப பேராசை தோன்றினாலோ நீங்கள் வந்து தியானம் பண்ணுங்க. முருகர் கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய அருளை கொடுப்பார். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் முருகர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஐந்தாம் படை வீடு. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த முருகன் திருத்தணிக்கு வந்து கோபம் தணிந்து சாந்தமாக அமர்ந்ததால் தணிகை என இவ்வூர் பெயர் பெற்றது. வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை முருகன் காதல் திருமணம் புரிந்து கொண்ட இடமே திருத்தணியாகும். அருணகிரிநாதர், முத்துச்சாமி தீட்சிதர் ஆகியோர ஆகியோரால் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது திருத்தணி முருகர் கோயில். ஓகே, ஐந்தாம் படை வீடை பற்றி சொல்லியிருக்காரு. யாருக்காவது திருத்தணி போகணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீக்கில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை தான் முருகர் இப்படி சொல்லியிருக்கலாம். அடுத்து முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். முருகரோட அருள்வாக்கு என்ன? உலகில் உள்ள எதற்கும் பயப்பட வேண்டாம். முருகப்பெருமானின் தெய்வீக மயில் உங்களுக்கு பாதுகாவலராக செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். முருகப்பெருமானோட வாகனமான மயில் வந்து உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு முருகர் அப்படின்னு பார்க்கலாம். ஆறாவது படை வீடு பற்றி சொல்லியிருக்காங்க. அறுபடை வீடுகளில் ஆறாவது வீடாக விளங்குவது சோலைமலை. அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன் உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் எனும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த இடமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆறாவது படை வீடை. ஓகே, அடுத்து லாஸ்ட் கார்டு என்னன்னு பார்க்கலாம். நண்பர் உறவினர் கைவிடலாம், ஆனால் நீ செய்த தர்மம் கைவிடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போதும் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்குற உங்களோட நண்பரோ உறவினரோ உங்களை கைவிட்டுடலாம், ஆனால் நீங்கள் செய்த தர்மம் உங்களை எப்பவுமே கைவிடாதுன்னு சொல்லியிருக்காரு முருகர். ஸோ நீங்கள் தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு முருகர். இதுதான் இன்னைக்கான அருள்வாக்கு. Okay, thank you.